ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை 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 துதி ஆராதனை ஆராதனை. காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே. காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே. ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை. ஜீவபலியே உமக்கு ஆராதனை, ஜீவ தண்ணீரே உமக்கு ஆராதனை, மேகஸ்தம்பமே உமக்கு ஆராதனை, மேசியாவே உமக்கு ஆராதனை, மேகஸ்தம்பமே உமக்கு ஆராதனை, மேசியாவே உமக்கு ஆராதனை. ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை. காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே. காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். காலைதோறும் புதிய கிருபைகளை பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்திருந்து அவரை ஆராதிக்க வேண்டும் என்பதே ஆண்டவருடைய விருப்பமும் சித்தமுமாயிருக்கிறது. யோவான் 6ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது 38வது வசனம், என் சித்தப்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தப்படி செய்வவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன். எனக்கும் உங்களுக்கும் இன்றைக்கு கொடுக்கப்படுகிற மிகப்பெரிய ஒரு கட்டளை என்னன்னா, என்னுடைய விருப்பத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய விருப்பத்தின்படி செய்த இயேசு கிறிஸ்துவை போல நானும் வானத்திலிருந்து இறங்கி வந்த அப்பமாகிய ஜீவ அப்பமாகிய இயேசு கிறிஸ்துவின் சித்தத்தை செய்யவே மட்டுமே இந்த பூமியிலே படைக்கப்பட்டிருக்கிறேன் என்று உணரும் பொழுது, நிச்சயமாக எப்படி என் ஆண்டவர் உயர்த்தப்பட்டாரோ, பிதாவாலே உயர்த்தப்பட்டாரோ, அதே போல நானும் உயர்த்தப்படுவேன். ஒருவேளை உலகத்திலே மிகப்பெரிய பாவம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, அதாவது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம் என்னன்னு பார்க்கும் பொழுது, பேசிக்காக அது என்னென்னா ஆண்டவருடைய சித்தம் செய்யாமல் இருப்பது தான். அதுதான் அடிப்படை, பாவத்திற்கான மீறுதலுக்கான அடிப்படை. ஆண்டவருடைய சித்தம் செய்வதற்கு படைக்கப்பட்ட நான் ஆண்டவருடைய சித்தத்திற்கு எதிராக என்னுடைய சித்தத்தை நான் நிலைநிறுத்துவேன் என்றால் அங்கு பாவம் துவங்கிவிட்டது. ஆதாமும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் இருவருடைய சரீரமும் ஆண்டவராலே படைக்கப்பட்டது பிரத்யேகமாக. இயேசு கிறிஸ்துவை காட்டிலும் ஆதாமுடைய சரீரம் ஆண்டவராலே படைக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து பரிசுத்தாவியானவராலே கன்னிமரியாவிடத்திலிருந்து உற்பத்தியானார். ஆனால் ஆதாம் அப்படி அல்ல. அந்த சரீரத்தை முழுமையாக ஆண்டவர் படைத்து ஜீவ சுவாசத்தை ஊதினான். அப்படின்னா எவ்வளவு தூரம் ஆண்டவருடைய சித்தத்தை செய்திருக்கணும். இரண்டு பேரும் பாடியும் ஆண்டவராலே பிரத்யேகமாய் படைக்கப்பட்டது. ஆனால் ஆதாமோ ஆண்டவருடைய சித்தம் செய்வதற்கு பதிலாக தன்னுடைய சித்தத்தை நிறைவேற்றினான். விளைவு பாவம் பூமிக்குள்ளே வந்தது. ஆனால் அவன் தாழ்த்தப்பட்டான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோ வானத்தில் இருந்து இறங்கின அப்பமாக, ஜீவ அப்பமாக அவர் தன்னுடைய சித்தம் செய்வதற்காக அல்ல, பிதாவின் சித்தத்தையே அவர் செய்து முடித்ததினாலே அவர் வலது பாரத்து பரிசத்திலே உட்காருகிற அளவிற்கு பிதாவானவராலே உயர்த்தப்பட்டார் என்பதை வேதத்திலே வாசிக்கிறோம். இன்றைக்கு நானும் நீங்களும் இயேசு கிறிஸ்துவை போல உயர்த்தப்பட வேண்டும் என்றால், பிதாவாலே உயர்த்தப்பட வேண்டும் என்றால், பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருடைய திருச்சித்தத்தை மட்டும் பூமியிலே நிறைவேற்ற வேண்டும். என்னுடைய சித்தம் எந்த சூழ்நிலையிலும் என்ன பண்ணிடக்கூடாது, மேன்மைப்படுத்தப்பட்டு விடக்கூடாது, பயன்படுத்தி விடக்கூடாது. ஆலய பிரகாரங்களிலே, ஊழியங்களிலே, குடும்பங்களிலே ஆண்டவருடைய சித்தத்தை மட்டும் செய்ய நாம் எத்தனிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவை போல நானும் நிச்சயமாக உயர்த்தப்படுவேன் என்பதிலே சந்தேகமில்லை. அப்படிப்பட்ட உயர்வை ஆண்டவர் தருவதற்கு வானத்திலிருந்து மெய்யான அப்பமாக பூமிக்கு வந்திருக்கிறார். இந்த புதிய உடன்படிக்கையிலே எனக்காக உங்களுக்காகவும் இரத்தத்தை சிந்தி அந்த அப்பம் ஆண்டவரை நம்மை மீட்டெடுத்திருக்கிறது. இந்த உடன்படிக்கையிலே ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறது மீண்டும் மீண்டுமாக பிதாவுக்கு கீழ்ப்படிந்த இயேசு கிறிஸ்து. அந்த கீழ்ப்படிதலை நானும் நீங்களும் பின்பற்றும் பொழுது ஆண்டவராலே உயர்த்தப்படுவேன், கனப்படுத்தப்படுவேன். அப்படிப்பட்ட உயர்வை நானும் இயேசு கிறிஸ்துவை போல பெற்றுக்கொள்ள கர்த்தர் தாமே இன்றைக்கு நமக்கு கிருபை செய்வாராக.
ஆம், அன்றைக்கு அடையாளத்தை தேடின யூதர்கள் ஆண்டவரிடத்திலிருந்து கேட்கும் பொழுது மோசே வானத்திலிருந்து அப்பத்தை கொடுத்தாரு. ஆண்டவர் சொல்றார், இயேசு அவர்களை நோக்கி, வானத்திலிருந்து வந்த அப்பத்தை மோசே உங்களுக்கு கொடுக்கவில்லை, என் பிதாவோ வானத்திலிருந்து வந்த மெய்யான அப்பத்தை உங்களுக்கு கொடுக்கிறார் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். வானத்திலிருந்து இறங்கி உலகத்துக்கு ஜீவனை கொடுக்கிற அப்பமே தேவன் அருளிய அப்பம்னு சொல்லும் பொழுது அவங்க அந்த அப்பத்தை கொடுங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. ஆண்டவர் தெளிவாக சொல்கிறாரு. இயேசு அவர்களை நோக்கி, அந்த அப்பம், அந்த ஜீவ அப்பம் நானே. என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான், என்னிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆகையாலே இந்த ஜீவ அப்பம் எனக்காக பிற்கப்பட்டிருக்கிறது. அந்த பிற்கப்பட்ட அப்பத்தின் சித்தத்தை நிறைவேற்ற ஆண்டவரை என்னை தருகிறேன் என்று சொல்லி அர்ப்பணத்தோடு கூட ஆராதிப்போம். அந்த ஜீவ பலியைப் போல நானும் ஜீவ பலியாக ஆவதற்கு சித்தம் கொள்வோம். ஆண்டவர் தாமே நம்மை பலப்படுத்துவாராக, பயன்படுத்துவாராக. ஆமேன்.